Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe வெஜிடபிள் கார அடை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி ரைஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் ஊற வச்சுருக்கேன் இட்லி ரைஸ் அடைக்கி. அடுத்தது வந்து கடலப்பருப்பு நூறு கிராம், பைத்தம்பருப்பு நூறு கிராம். இதில் வந்து நீங்கள் துவரம் பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், நான் ஆட் பண்ணலை. உளுந்து சில பேர் ஆட் பண்ணுவாங்க, நான் ஆட் பண்ண மாட்டேன். நான் ரெண்டு பருப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. காய்ந்த மிளகாய் ஒரு பத்து பதினஞ்சுலேருந்து இருபது வரையும் எடுத்து வச்சுக்கோங்க. மூணுத்தையும் நல்லா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்லா இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அதில் வந்து கருவேப்பிள்ளை, சின்ன வெங்காயம், கேரட்டு, பரங்கிக்காய், முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றாமனாலும் இதே மாதிரி நீங்கள் அடை மாதிரி தட்டி கையாலே, அதாவது தோசை மாதிரி நான் ஊற்றி எடுத்திருக்கேன். நீங்கள் அடை மாதிரி தட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
கையாலே தட்டி எடுத்தால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வாட்டர்லாம் மிக்ஸ் பண்ணாமல் கையாலே தட்டி எடுத்தால் தோசைக்கல்லில் அது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நம்ம வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தோசை மாதிரி ஊற்றுற அளவுக்கு எடுத்துருக்கோம். இது அடுத்தது வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி. நம்ம வந்து பருப்பு மட்டும் சேர்த்து செய்வோம். இதில் வெஜிடபிள் ஆட் பண்ணி சேர்த்து செஞ்சால் இன்னும் ஹெல்த்தி. இதில் வந்து பருப்புலாம் இருக்கிறதுனால ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. வெஜிடபிள் இன்னும் ஆட் பண்ண இன்னும் ஹெல்த்தி recipe. அடுத்தது பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல ஊற்றி எடுத்திங்கன்னா adai ரெடி. வெஜிடபிள் kara adai ரெடி. இதுக்கு வந்து ஆயில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு அவியல் சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். பூண்டு மிளகா பொடி, பட்டர் எல்லாமே இதுக்கு வந்து சைட் டிஷ் நல்லாயிருக்கும். சூப்பரான adai ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.